இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
அடியை பட இயக்குனர் விக்னேஷ் கார்த்தி டைரக்ஷனில் சதீஷ் ரகுநாதன் மியூசிக்கில் வர படம் ஹாட்ஸ்பாட். கலையரசன், சாண்டி மாஸ்டர் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. கௌரி கிஷன் ஹீரோயின் நடிக்கிறார். இது ஒரு வித்தியாசமான படம். சாய் ரோஷன் டைரக்ஷன் வர படம் நேற்று இந்த நேரம். செவின் மியூசிக் பண்ணியிருக்கார். ஹரி ஹாசன், ஹரிதா ஹீரோ ஹீரோயின் நடிக்கிறாங்க. ஆனந்தராஜ் ஒரு காமெடி பார்த்து நடிக்கிறார். இது ஒரு காதல் கதை. ஜெயக்குமார் மியூசிக்கில் வர படம் தி பாய்ஸ். ரெடின் கிங்ஸ்லே, சாரா ஆகியோர் காமெடி கதாபாத்திரம் நடிக்க சந்தோஷ் பீட்டர் இயக்கி ஹீரோ நடிக்கிறார். இது இளமை தொடர்பான படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். பாஸ்கல் வேடமுத்து டைரக்ஷனில் ஷூங்கர் ரங்கராஜன் மியூசிக் வர படம் வெப்பம் குளிர் மலை. திரவ், இஸ்மத் பானு என்ற புதுமுகங்கள் ஹீரோ ஹீரோ நடிக்கிறாங்க. இது ஒரு காதல் கதை. மிஷ்கினுடைய உதவியாளர் பாலாஜி மாதவன் இயக்குனர் அறிமுக படம் இடி மின்னல் காதல். சிபி, பவ்யா தரிகா ஹீரோ ஹீரோயின் பண்ணுறாங்க. யாஸ்மின், ராதாரவி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு மனநலம் சம்பந்தப்பட்ட காதல் கதை. எம்எஸ் சுவாதிஷ் டைரக்ஷன் வர படம் பூமரங்கில். யோகி பாபு, ஓ ஓவியா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு முன்னணியில் நகைச்சுவை படம். ஏஆர் ராஜேஷ் டைரக்ஷனில் ஜாஸ் ஜேபி மியூசிக்கில் வர படம் எப்புரா. ஆடுகளம் முருகதாஸ், விஜய் முருகன், பிரதீப் செல்வராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. ஒரே இரவில் நடக்கிற நான்கு வெவ்வேறு சம்பவங்கள் எப்படி ஒன்றாக இணையுது அப்படிங்கிறத வித்தியாசமாக திரைக்கதை சொல்லியிருக்கார் இயக்குனர். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் தங்கர் பச்சான் முதல் படைப்பாக வெளியான படம் அழகி. parthiban, devayani, nandhitha Das, Vivek, Pandu ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. முன்னாள் காதலியை மீண்டும் சந்திக்கும் ஒருவனின் மனநிலையை பற்றிய நுணுக்கமான உணர்வுகளை அணுகிய படம் இது. மக்களின் பெரிய வரவேற்பு பெற்ற படம். இளையராஜா இசை இந்த படத்திற்கு பக்கபலமாக அமைந்திருந்தது. தங்கர் பச்சான் ஒரு முக்கியமான இயக்குநராக மாறியதற்கு வழி கொடுத்த படம் இது. இந்த படம் உட்பட எல்லா படங்களுமே இருபத்தொம்போது மூணு இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.